யாராவது ஒருத்தர் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வண்டி நகராது. இந்த கேட்ஜெட்டை நீ ஏன் கையில் வச்சிருக்கிறேன்னு வச்சு நினைக்கிற? You need some motivation. ஏதோ ஒன்று வேணும் நீ வாழறதுக்கு. காலையில எழுந்திருக்கிறியே, இன்னிலேருந்து வாழ்க்கையை மாத்திக்கோ. மாபெரும் தமிழ் கனவு காண வேண்டும் தானே, உனக்கு அது வந்து சேர வேண்டும் தானே. ஒன்று சொல்லுகிறேன், வாழ்க்கையை மாற்றி. காலையில எந்திரிக்கிறல்ல, உயிரோட இருக்கிறியான்னு முதல்ல மூச்சு வாங்கி பாரு. இதை தேடுற, முழிச்ச உடனே எதுக்கு இதை தேடுற? ஒரு ரெண்டு நிமிஷம் சைலண்டா உட்கார். இந்த சைலண்டா நீ உட்கார்றல்ல, you plan your day, you plan your body, you plan your mind, you just observe the air. ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார், அப்புறமா தேடி போலாம். இதெல்லாம் இதெல்லாம் அவ்வளோ பெருசா நம்பவே முடியாது குழந்தைகளை. இதற்கு மூன்றாவது கண் ஒன்று உண்டு. இந்த மூன்றாவது கண் என்னையே பார்த்து கொண்டிருக்கிறது. எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் சுயமரியாதைக்காரி. யாரும் என்னை இப்படி பார்த்து கொண்டிருப்பது எனக்கு பிடிக்காது. நோக்கத்தோடு ஜட்ஜ்மெண்டலா என்னை பார்க்கறது பிடிக்காது. ஆனால் இது உங்களை கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கிறது. ஜாகிரதை. விழும்பொழுதெல்லாம் எழு. வாழ்க்கை தானே, சின்ன விஷயம் தானே, திருத்திக்கலாம். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. விழும்பொழுதெல்லாம் எழு. ஐந்தாவது விதின்னு சொன்னேன், மோட்டிவேஷனா.